ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி Jaffna Samayalஇல் வெண்டைக்காய் பால்கறி வைக்க போகிறேன். அதுக்கு வெங்காயத்தை தாளித்து போட்டு அதுக்குள்ளே வெண்டைக்காயை போட்டுட்டு அதை அப்படியே பிரட்டி விட்டுட்டு அதுக்குள்ளே உப்பு ஒரு கரண்டி உப்பும் போட்டு மஞ்சளும் ஒரு கரண்டி போட்டு மஞ்சளை இப்போ போட்டுட்டு அது நல்லா பிரட்டி போட்டு மூடி விட வேணும். நல்லா பிரட்டி போட்டு மூடி விடணும். இது இப்படி வெண்டைக்காய் காய்ச்சுறது உடம்புக்கு நல்ல சத்தான ஒரு கறி. இது இப்படி பால் கறி வைக்கிறது நல்லது. இதுக்கு நார்மலாக வைக்கிற இந்த இழுவுன்ற தன்மை இருக்குது தானே வெண்டைக்காயில், அதுக்கு நாங்கள் தேசிக்காய் புளி பாதி தேசிக்காய் இல்லை புளியும் இதுக்கு விட்டால் நல்லா இழுவிடாமல் இழுவுன்ற தன்மை இல்லாமல் இருக்கும். அதுக்கு இப்போ அதுக்கு தேசிக்காய் புளியை இப்போ நான் புளிஞ்சு விடுறேன். விட இப்போ பாகக்காய்க்கு புளி பழப்புளியை விடுற மாதிரி இதுக்கு இப்படி பால் கறிக்கு இப்படி தேசிக்காய் புளியை விட்டால் இந்த ஒட்டுண்டு இருக்கிற மாதிரி இருக்கும் தானே இந்த வெண்டைக்காய், அப்படி இருக்காமல் நல்லா இதாக இருக்கும். என்ன தேசிக்காய் விட்டால் இப்படி விட்டுட்டு மூடி விட்டுட்டு பிறகு நல்லா அவிஞ்சு வர பாலை விட்டுட்டு தேங்காய் பாலை விட வேணும். இந்த அளவு தேங்காய் பாலை விட்டுட்டு நல்லா நல்லா பிரட்டி பிரட்டி அந்த கறியை நல்லா வறட்டி எடுக்க அது பால் கறி ரெடி. இது வந்து சோறுக்கு தான் நல்லா இருக்கும். எனவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you, bye.